நாங்கள் ரெண்டு பேரும் பிரியவே மாட்டோம், ஒன்றா தான் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஜோடியாக இருக்கால்ல இவ. இந்த செடி எப்படி வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வீடு வந்து கட்டிக்கிட்டு இருக்கும்போது கட்டட வேலை பார்த்தா ஒரு அக்கா, அந்த அக்கா கொண்டு வந்து காக்கா முத்து போட்ட செடி இது வந்து தானாக முளைச்சதுன்னு சொல்லி கொண்டு வந்து கொடுத்தாங்க. அதை வச்சேங்க. இத்தனை வருஷத்துக்கு அப்புறம், மூன்றரை வருஷத்துக்கு அப்புறம் அழகாக பூத்து காய்க்குது. போன வருஷமும் காய்ச்சது, அதுக்கு முதல் வருஷமும் காய்ச்சதுங்க. ஆச்சரியமாக இருக்குது இல்லைங்களா? காக்கா முத்து போட்டதில் எப்படி ரெண்டு வருஷத்தில் காய்ச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்தது. ஆனால் காய் வந்து ரொம்ப பெருசாக இல்லை. இந்த டைம் பார்ப்போம் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. மூன்றரை வருஷம் ஆச்சு. அதனால் இந்த செடி வந்து ஈசாவில் வாங்கி வச்சது ஏழு ரூபாய்க்கு. இதுலேயுமே பூக்கள் காய்கள் இருக்குது. இந்த பழத்தோட நிறம், இந்த பூக்களோட நிறம் வித்தியாசமாக இருக்குது இல்லைங்களா? ரெட்டும் சொல்ல முடியாது, ஆரஞ்சும் சொல்ல முடியாது. என்ன கலரு இது, இவ்வளோ அழகாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்கப்போ தான் கரெக்டான கலரை கண்டுபிடிச்சேங்க. பெரிய விஷயந்தான் மருதாணியோட கலர். நம்ம மருதாணி வச்சு கையில் செவந்தா என்ன நிறம் இருக்குமோ அதே நிறம் தாங்க அந்த மாதுளை பூக்களுக்கும் பழங்களுக்கும். இன்னும் நல்லா பெருசாகும் பொழுது தான் கலர் மாறும். ஆனால் இப்போ சூப்பராக இருக்குங்க.